தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ வந்தது குரூப் 4 எக்ஸாம். இத்தனை நாள் படிச்சிருப்போம், 2 வருஷம் 1 வருஷம் 6 மாசம் எல்லாத்துக்கான கிளைமேக்ஸ் நாள் வந்தாச்சு. ஜட்ஜ்மெண்ட் டே வந்தாச்சு. ஜூலை 12 விடிஞ்சா குரூப் 4 எக்ஸாம். விடிஞ்சா எல்லாமே குரூப் 4 எக்ஸாம் எழுதுறதுக்கு தயார் நிலையில இருக்கீங்க. சுமார் 15ல இருந்து 20 லட்சம் பேர் குரூப் 4 எக்ஸாம்க்கு எழுதுறதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா தயார் நிலையில இருக்கீங்க. ரைட்டா? எல்லாமே நல்லா படிச்சிருப்பீங்க. ஜிஎஸ், தமிழ், மேத்ஸ் சொல்லிட்டு எல்லாமே பொழந்து கட்டியிருப்பீங்க, ரிவிஷன் பண்ணிருப்பீங்க, பிரெயின்ல ஏத்திருப்பீங்க. நாளைக்கு கண்டிப்பா நான் அடிச்சு சொல்றேன், 200 கேள்வியில ஃபுல்லா நீங்க அட்டன் பண்ணுவீங்க. 3 ஹவர்ஸ் 3 மணி நேரத்துல எல்லாமே உங்க மனசுக்கு ஞாபகம் வரும். நான் அடிச்சு சொல்றேன், ரைட்டா? நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், எல்லாமே உங்க மனசுக்கு ஞாபகம் வரும். தெரியாத கேள்வி இருந்தாலும் கூட ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ல கண்டிப்பா நீங்க தூக்குவீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ரைட்டா? அதனால ஒரு உறுதிமொழியை எடுங்க. குரூப் 4 ஆபீசர் ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழியை எடுங்க. 175 டார்கெட் எல்லாத்தாலையும் அச்சீவ் பண்ண முடியாது. ஆனா யாரெல்லாம் இந்த வீடியோ பாக்குறவங்க ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்களோ, யாரெல்லாம் ஸ்மார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்களோ, வெறித்தனமா யாரெல்லாம் படிச்சிருக்கீங்களோ, இந்த வடிவே சொல்ற மாதிரி எரிதிரி மாலாங்கிற மாதிரி வெறி ஏதிரி மாலாங்கிற ஒரு உச்ச கட்டத்துல இருப்பீங்க. இப்ப ஒரு உச்ச ஸ்ருதியில இருப்பீங்க. ரைட்டா? சார் பயமா இருக்கு சார், பதட்டமா இருக்கு. ஐயோ பயம் பதட்டெல்லாம் சைட்ல தள்ளுங்க, அதெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. எமோஷன்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. இன்டெலிஜென்ஸ், மூளை மட்டும்தான் இங்க மேட்ரு. இன்டெலிஜென்ஸோட நான் போறேன் சார், ஸ்ட்ரைட்டா போறேன் சார், ஒரே அடிதான் சார். நம்ம எல்லாமே ஒரே புள்ளியில இணைய போறோங்க. நாளைக்கு ஒரு நாள்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாம் படிக்கக்கூடிய அத்தனை ஆஸ்பிரன்ஸும் ஒரு புள்ளியில இணைய போறீங்க. த ஜட்ஜ்மெண்ட் டே, ரைட்டா? அதனால எந்த பயம் இல்லாம பதட்டம் இல்லாம நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி நாளைக்கு எக்ஸாம் எழுத போறீங்க. 200க்கு 175 டார்கெட். இப்பவும் பின்வாங்கவே இல்லை. இன்னைக்கு டேட்ல கூட நான் பின்வாங்கவே இல்லை, நீங்களும் பின்வாங்கவே இல்லை. எகிரி அடிச்சு தான் போயிட்டு இருக்கோம் கடைசி நாள் வரைக்கும். நானும் உங்க கூட கடைசி நாள் வரைக்கும் நின்னேன். ரைட்டா? ஜூன் மாசம் ஃபுல்லா ரிவிஷன் முடிச்சோம். கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய பண்ணியிருக்கோங்க, நிறைய பண்ணியிருக்கோம், நிறைய உழைப்பு நம்ம போட்டிருக்கோங்க. நானும் சரி நீங்களும் சரி நிறைய உழைப்பு போட்டிருக்கோம். கண்டிப்பா நாளைக்கு பயன் தரும். ரைட்டா? அந்த வெறியோட இருங்க. தெரிஞ்ச கேள்வி கண்டிப்பா ஞாபகம் வந்துடும். 200க்கு 150 தெரிஞ்ச கேள்வி வந்தே தீரணும். மீதி 50 கேள்வியில 25 கேள்வி அடிச்சே தீரணும். ரைட்டா? கட்டாயப்படுத்தல, பிரஷர் பண்ணல, அப்படியே ஒரு ஃப்ளோவா போங்க, கேஷுவலா போங்க, ரிலாக்ஸா போங்க. ஆனா 170 போட்டு ரிலாக்ஸா வாங்க. எப்படி ரிலாக்ஸா போங்க, 175 நாளைக்கு போடுங்க, அப்படியே ரிலாக்ஸா வாங்க. ரிலாக்ஸ் மட்டும் தான் இங்க மேட்ரு. பிரஷர், ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் இங்க வேலைக்கே இல்லை. பயம் பதட்டம்லாம் வேலைக்கே இல்லை. ரைட்டாங்க? பக்கா வாங்க. அதனால நோ பயம், ஒன்லி அட்டாக். நமக்கு நாளைக்கு எதிரி யார் தெரியுமா? இந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுத்திருக்காங்களே, இந்த 200 கேள்வி நாளைக்கு எழுத போறீங்களே, அந்த கொஸ்டின் 200 கேள்வி எடுத்திருக்காங்களே, இந்த டிஎன்பிஎஸ்சில நிறைய பேர் எடுத்திருப்பாங்களே, அவங்க தான் நமக்கு எதிரி. அவங்க கூட தான் நம்ம வந்து போர் தொடுக்க போறோம். ரைட்டா? ஒரு சைடு அவங்க, ஒரு சைடு நம்ம. அப்படியே அம்ப விடுவாங்க ஒவ்வொரு கேள்வின்னு சொல்லிட்டு, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூற்றுக்கான அம்ப இப்படி விடுவாங்க. கூற்றுக்கான கேள்வி இந்தா அப்படின்னு அம்ப விடுவாங்க. அப்படியே தூரத்துல நிப்போம், அம்ப அப்படியே வரும்.
அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டோம். ஸ்டேட்மெண்ட் கேள்வி இந்தா தடிமாறு மாதிரி பெருசா வைக்கிறான் இந்தா வச்சுக்கோ அம்புன்னு விடுவாங்க. ஏன்னா நம்ம உப்புன்னு சொல்லிட்டு ஊதிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ நாளைக்கு பக்கா ஸ்ட்ராட்டஜி, பக்கா ஸ்ட்ராட்டஜியோட போறீங்க. அது திருக்குறளா இருக்கட்டும், இலக்கணமா இருக்கட்டும், இலக்கியமா இருக்கட்டும், பாலிட்டியா இருக்கட்டும், எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், ஆப்டியா இருக்கட்டும், ரீசனிங்கா இருக்கட்டும், பக்கா மைண்ட் செட்டுங்க, பக்கா மைண்ட் செட். அது மட்டும் இல்லாம இப்ப புது சிலபஸ் தமிழ் ஊரே இப்ப புதுசா எழுத போகுது. நீங்க ஃப்ரெஷரா இருங்க, எக்ஸ்பீரியன்ஸா இருங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருங்க, ஜாப் வைஸா இருங்க, யாரா வேணா நீங்க இருங்க. ஆனா ஊருக்கே இந்த எக்ஸாம் புதுசு, தமிழ்நாட்டுக்கே இந்த எக்ஸாம் புதுசு. வரலாற்றுல முதல் முறையாக தமிழ் சிலபஸ், மாற்றப்பட்ட தமிழ் சிலபஸ் எழுத போறீங்க. குரூப் 1 எக்ஸாம்க்கு அப்புறம் குரூப் 4க்கு சொல்றேன், குரூப் 4க்கு சொல்றேன். ரைட்டா? இப்ப நீங்க அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணுங்கிறத மட்டும் கொஞ்சம் பாத்துக்கங்க. இப்ப நீங்க அடுத்தது என்ன செய்வீங்கிறத மட்டும் நான் சொல்றேன், கன்ஃபார்ம் பண்ணுவீங்க. அதை கண்டிப்பா நீங்க செஞ்சே ஆகணும். அப்பதான் நாளைக்கு 175 டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். சரியா? நான் சொல்றது எல்லாமே டார்கெட், பிரஷர் ஆகிறதுக்கு இல்ல. ரிலாக்ஸா போய் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டு ரிலாக்ஸா வரணும். அவ்வளவுதான் என்னோட எண்ணம். ஸ்டெப் 1, இன்று இரவு தூக்கம் compulsory. Minimum 7 hours to maximum 8 hours இன்னைக்கு நைட்டு தூங்கியே தீர்றீங்க. நைட் எதுவுமே நினைக்காதீங்க, கண்ணை மூடிட்டு எதுவுமே நினைக்காதீங்க. ரைட்டா? அது இதுன்னு சொல்லிட்டு எதுவுமே நினைக்காதீங்க. சும்மா நாளைக்கு என்னப்பா ஒரு ஏதோ நாளைக்கு ஏதோ எக்ஸாம் வைக்கிறாங்க, எக்ஸாம் சென்டர் அங்க இருக்கு, இந்த போயிட்டு வந்துடுறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அப்படி நினைச்சிட்டு நைட்டு தூங்கிடுங்க. எப்படியாவது தூங்கிடுங்க. ரைட்டா? ஸோ தூங்கிடுங்க. நாளை காலை அப்பதான் பிரெயின் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஸோ நாளை காலை உணவு, நாளை காலை பிரேக்ஃபாஸ்ட்டை மிஸ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. ஏதாவது ஒன்று சாப்பிட்டு போயிடுங்க. 2 இட்லியை சாப்பிட்டு வாழைப்பழம் ஏதாவது ஒன்று சாப்பிட்டு போயிடுங்க. வயிறு ஃபுல்லாகணும், ரொம்ப ஃபுல்லாக கூடாது, வயிறு ஆனால் ஃபுல்லாக இருக்கணும். அப்பதான் உள்ள எனர்ஜி இருக்கும், 3 மணி நேரம் உட்கார முடியும். ரைட்டாங்க? ஏன்னா பிரெயின் யோசிச்சே இருக்கு 3 மணி நேரம். பிரெயினுக்கு பிளட் சப்ளை கொண்டு போயிட்டே இருக்கணும். Oxygen supply, blood supply, energy supply, nutrient supply கொண்டு போயிட்டே இருக்கணும். அப்ப நாளை காலைல உணவு மஸ்ட், பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ தூக்கம், உணவு மஸ்ட். 9 மணிக்குள்ள எக்ஸாம் சென்டருக்கு போயிடுங்க. எல்லாமே சொன்னதான் நானும் சொல்ல போறேன். 9 மணிக்குள்ள எக்ஸாம் சென்டருக்கு போயிடுங்க. ரைட்டா? 9 மணிக்குள்ள எக்ஸாம் சென்டர் போயிடுங்க. காலைல அலர்ட்டா இருங்க. எந்த டைம்ல எந்திரிக்க போறோம், எந்த பஸ்ஸை பிடிக்க போறோம், இல்ல எந்த பைக்ல போக போறோம், எங்க எக்ஸாம் சென்டர், எவ்வளவு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், சரியா? ஏன்னா அது நீங்க ஒரு அரை மணி நேரத்துல போக முடியுமா இருந்துச்சுன்னா அரை மணி நேரம் டைம் வைக்காதீங்க, ஒரு மணி நேரம் டைம் வைங்க. போற இடத்துல ஏதோ டிராஃபிக் அப்படின்னா சொல்றேன், என்ன சொல்றேன், ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி இருக்காங்க, அதனால தான் சொல்றேன். ப்ரியராகவே டைம் வச்சுக்கோங்க. ரைட்டா? உங்க இடத்துல இருந்து எக்ஸாம் சென்டருக்கான தூரத்துல இருந்து ஒரு 2 மடங்கு டைம் வச்சு நீங்க டிராவல் பண்ணணும். அப்படி மைண்ட் செட்ல நாளைக்கு கிளம்பி போங்க. சரியா? 9:30 to 12:30 the golden hours. நம்ம லட்சியத்துக்கான ஹவர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம இது இத்தனை நாள் போட்ட உழைப்புக்கான hours, the golden hours 9:30 to 12:30 தேர்வு எழுதக்கூடிய அந்த டைம். ஸோ இந்த டைம் ஐயோ இதா தலையெழுத்தே, ஐயோ இதை விட்டா இது இல்லையா அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா இது ஒரு எக்ஸாம், அதாவது நீங்க போறது எக்ஸாம் ஹாலே இல்ல, இது ஒரு கேம் ஹால். நீங்க போயிட்டு ஒரு கேம் விளையாட போறீங்க. 200 கேள்வின்னு சொல்லக்கூடிய அந்த கேம்ல ஆப்ஷன்ல அடிக்க போறீங்க, வர போறீங்க, that's it. ரைட்டா? அப்படி நினைச்சிட்டு போங்க. ரைட்டா? ஸோ அப்ப ரிலாக்ஸா வீடு திரும்புங்க. ரிலாக்ஸா இருப்பது எப்ப? எக்ஸாம் ஹாலுக்கு அப்புறம், அதாவது எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் ரிலாக்ஸா இருந்து வீடு திரும்புங்க. அப்படியே நான் ஆன்சர் கீஸை தூக்கிட்டு வந்துருவேன். என்ன அன்னைக்கு நாளைக்கு ஈவினிங் அன்னைக்கு நாளைக்கு ஈவினிங் வந்து எக்ஸாம் அனாலிசிஸ் போட்டு விட்டுருவேன். ரைட்டா? அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு ஒரு ஈவினிங் போல சாயங்காலம் போல தெரிஞ்சிடும், நேரம் தெரிஞ்சிடும் நாளைக்கு. ரைட்டா? அதனால வந்து இந்த ஸ்டெப்ஸ் அப்படியே தான் ஃபாலோ பண்ணுங்க. எதுவுமே பிசுறு தட்டாம போங்க. ஏன்னா கண்டிப்பா ஒரு கான்பிடண்டோட போங்க, நம்பிக்கையோட போங்க. நாளைக்கு எக்ஸாம் ஹால் ஸோ இப்படி இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ல எக்ஸாம் ஹாலில் போய் உட்கார போறீங்க. நிறைய ஃப்ரெஷர்ஸும் போய் உட்காருவீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வாட்டி போனவங்களும் உட்காருவீங்க. ரைட்டா? ஃப்ரெஷர்ஸ்க்கும் நான் நிறைய விஷயம் சொல்லிக்கிறேன். அதாவது ஃப்ரெஷ்ஷாக இப்பதான் நான் எழுத போறேன், இப்பதான் காலேஜ் முடிச்சேன், அவங்களுக்கும் நிறைய விஷயம் சொல்லிக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, பயப்பட தேவையே இல்லைங்க. இதாங்க பெஞ்சு. ஏன்னா இந்த பெஞ்சில் ஒவ்வொரு பெஞ்சில் ஒரு ஒரு நபருங்க. ஏன்னா சார் கடைசி வரைக்கும் என் கூட இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? ஒண்ணுமே இல்லை. உங்க பெஞ்ச் பக்கத்துல நான் உட்காந்துருக்க மாதிரி நினச்சுங்க, அவ்வளவுதான். பக்கத்துல பெஞ்ச் இப்போ உட்காந்துருக்கீங்க, எழுதிட்டு இருக்கீங்கன்னா பக்கத்துல உட்காந்துருக்கேன்னு நினச்சுங்க. உட்காந்துட்டு நான் ஆன்சர் சொல்றேன்னு நினச்சுங்க, மனசுல நினச்சுங்க. ரைட்டா? அந்த 3 படத்துல வர மாதிரி மனசுல நினச்சுங்க. 3க்கு சி, 4க்கு டி, 5க்கு இ, 6க்கு ஏ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டே இருப்பேன். ஏன்னா நீங்க அப்படியே ரைட் சார், தெரியாத கேள்வி, ஆமா சார், பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நான் சொல்ற மாதிரியே நினைச்ச ஆன்சர் அடிங்க. That's it. ரைட்டா? ஆனா அப்படியே பக்கத்துல நீங்க பாட்டு பக்கத்துல திரும்பி பேசிட்டு இருக்காதீங்க. இருக்கேன்னு நினைச்சிட்டு அந்த 3 பத்துல வர மாதிரி தனுஷ் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. ரைட்டா? பக்கத்துல யாராவது பொண்ணு இருந்தா மேடம் ஏதோ பேசலாம், ஏதோ சிக்னல் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவாங்க, கழுத்து பிடிச்சி வெளில தள்ளி விட்டுருவாங்க. அதனால வந்து பார்த்து நிதானமா இந்த எக்ஸாம் ஹால்ல, அதாவது யாரெல்லாம் காலேஜ் முடிச்சு டக்குன்னு போய் இந்த எக்ஸாம் எழுதுறீங்களோ, நீங்க பாரு காலேஜ் ஞாபகத்துல இருக்காதீங்க. நீங்க பாட்டு உள்ள போய் எக்ஸாம் ஹால்ல உட்காந்துட்டு காலேஜ் ஞாபகத்துல பக்கத்துல வந்து ஏதாவது கேட்கலாம், 5க்கு என்ன சொல்லு, 6க்கு என்ன சொல்லுனா பலாறு ஒரு அறை விடுவாங்க. இது செமஸ்டர் எக்ஸாம் இல்ல ராஜா, இது குரூப் 4 எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம். அங்க போயிட்டு 7க்கு என்ன 8க்கு என்னன்னா நான் ஒன்னு சொல்றேன், என்ன இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் வராது. என்ன சார் சொல்றீங்க, ஒரே கொஸ்டின் பேப்பர் வராதா? இதெல்லாம் தேவையில்லாத ஷாக்கு. ஒரே கொஸ்டின் பேப்பர் வராதுன்னா ஒரே கொஸ்டின்ஸ் வராதுன்னு சொல்ல வரல. கொஸ்டின் பேப்பரே வந்து ஏ பி சி டின்னு சொல்லிட்டு ஷஃபிள் பண்ணி ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. நல்லா பக்கத்துல போயிட்டு 6க்கு என்ன 7க்கு என்ன பலான்னு ஒரு அறை விடுவாங்க. நல்லா பார்த்து இருந்துங்க. ரைட்டா? அது மாதிரி ஒரு சில பேர்ல அப்படியே எக்ஸாம் ஆளுக்கு பைசப்ஸ் அப்படி காட்டிட்டு, அப்படியே ஆர்ம்ஸ் அப்படி காட்டிட்டு சி டி என்ன பக்கத்துல காரி துப்பம் எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது. நேரா போறோமா, நெத்தி புள்ள அடிச்ச மாதிரி எக்ஸாம் எழுதுறோமா, டார்கெட் அச்சீவ் பண்றோமா, வரோமா, ரிசல்ட்டை பாக்குறோமா, கவுன்சிலிங் போறோமா, லைஃப் செட்டில் ஆறோமா, முடிஞ்சு போச்சு. குடும்பத்தை காப்பாத்துறோமா, முடிஞ்சு போச்சு. ரைட்டா? இது நேர் கோடு. அதனால வந்து அங்க போயிட்டு சேட்டை பண்றதெல்லாம் இருந்துக்க கூடாது. ஏன்னா அதனால நான் அதையும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் திருப்பினோடனே, அந்த கொஸ்டின் பேப்பர் எடுங்க, அது கொஸ்டின் பேப்பர் திருப்பினோடனே ரைட்டா, இந்த டிஎன்பிஎஸ்சி என்ன ட்ரிக் வைப்பாங்கன்னு நான் சொல்றேன் பாருங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நீங்க அட்டன் செய்யக்கூடியது தமிழா தான் இருக்கணும். ரைட்டாங்க?
இப்ப கொஸ்டின் பேப்பர் திருப்பினோன்னே 1ல இருந்து 100 தமிழ் கேட்கணும்னு அவசியம் இல்லை. தமிழை வந்து 101ல இருந்து 200 கூட கேட்பாங்க. ஆனா நீங்க 1ல இருந்து 100 ஜிஎஸ் கேட்பாங்க. ஜிஎஸ்ல சிலபஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சயின்ஸ் இருக்கும். அதனால கொஸ்டின் பேப்பர் திருப்பினோடனே அவங்க உங்களோட உளவியலை உடைக்கணும்னு நினைச்சாங்கன்னா, யாரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் உங்களோட உளவியலை, சைக்காலஜியை, உங்களோட தெம்பை, உங்களோட நம்பிக்கை உடைக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு சயின்ஸ், பிரம்மாண்ட சயின்ஸ் கேள்வியை முன்னாடி வந்து நிப்பாட்டுவாங்க. ரெண்டாவது கேள்வி சயின்ஸ் வந்து நிப்பாட்டுவாங்க. நம்ம அங்க உஷாரா இருக்கணுங்க. உஷாரையா உஷாரு. என்ன நம்ம இருந்துகிட்டு சென்றா வந்துடுறா வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பு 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 101 101 101 101 101 வந்தது 101 இந்த அடிக்கிறேன் பார். 101 101 திருப்பிட்டே இருங்க. திருப்பு திருப்பு 101 101 101 வந்துடும். தமிழ் வந்துடும். தமிழ் வந்தா எப்பாடா தமிழ் பக்கத்துல வந்துட்டோம். அடி 101 C, 102 D, 103 A அடிச்சு போட்டு வந்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் 101ல இருந்து 200 முடிச்சிருப்பீங்களா, அப்புறம் ரிவர்ஸ்ல போங்க. இப்ப 100 என்ன பார்ப்போம், 99 என்ன பார்ப்போம், 98 என்ன பார்ப்போம். சரியா? ஏன்னா சயின்ஸ் ஃபர்ஸ்ட்ல தான் இருக்கும். சயின்ஸே ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் அது இதுன்னு அடிச்சலாம்னு வச்சுக்கல. அதை எப்படி பார்த்தாலும் நீங்க அடிச்சு விட்டுருவீங்க போங்க. என்னங்க எதுக்குங்க? ஏன் நிறைய மோட்டிவேஷன் பண்ணிட்டேன் ரைட்டா? இதுக்கு மேல என்ன சொல்றேனே தெரியல. எப்படி பார்த்தாலும் நீங்க அடிச்சு விட்டுருவீங்க. அதான் தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிட்டேன், போட்டு உடச்சு விட்டேன், ரிவிஷனும் பண்ணிட்டீங்க. கரெக்டா இல்லையா? எக்ஸாம்ல ஒவ்வொரு கொஸ்டினுக்கு எத்தனை செகண்ட்ஸுங்கிறத அதையும் போட்டு உடச்சு விட்டேன். ஸோ எல்லா பக்கா மைண்ட் செட்ல இருக்கோங்க. இதுக்கப்புறம் என்னங்க பயம்? என்ன பயங்க? ஒரு பயம் இல்லை, ஒரு பதட்டம் இல்லை. நேரா போறீங்க, எக்ஸாம் ஹால்ல உட்காருங்க, அடிக்கிறேன், வந்துட்டே இருக்கீங்க. ரைட்டா? அதனால எப்படி நாளைக்கு கேள்வி, நாளைக்கு கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருக்கட்டும், மீடியமா இருக்கட்டும், டஃபா இருக்கட்டும், 3 மணி நேரம் எதிர்கொள்ளுங்கிற, பயப்படாதீங்க. சரியா? நம்ம பயந்தா எதிரிக்கு அது ஒரு மிகப்பெரிய லாபம். இந்த கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்க தான் நம்ம எதிரி, அவங்க மிகப்பெரிய லாபம். சரியா? நம்ம பயப்படவே கூடாது. எப்படி வேணா நீங்க கேளுங்கப்பா, நான் அடிச்சு விட்டுருவேன்ப்பான்னு சொல்லிட்டு தெம்பா அடிங்க. அதுமாதிரி ஒரு கமெண்ட் பார்த்தேன், சார் எக்ஸாம் ஹால் உள்ள போனோன்னே ஓடி வந்துருவேன்னு சொல்லிட்டு பயமா இருக்கு. ராஜா அப்படி எதுவும் ஓடி வந்துடாத, நீ பாட்டுக்கு எக்ஸாம் ஹால்ல கொஸ்டின் பேப்பர் திருப்பி ஐயோயோ போச்சு, ஐயோயோ போச்சு, ஐயோ போச்சு, நான் கிளம்புறேன்னு ஓடாத நீ பாட்டுக்கு. இந்த 7G rainbow காலனில பாய தூக்கிட்டு ஓடுவான்ல, அது மாதிரி ஐயோயோன்னு ஓடாத, புடி அந்த எரும மாடா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தோட பிடிப்பாங்க பிளாக் ஸ்குவாடு. வா வா வா, எங்க ஓடுற வா, நீ எப்படி பார்த்தாலும் 3 மணி நேரம் உட்கார்ந்தானோ அங்க நடுவுல எந்திரிக்க முடியாது. அதனால கரெக்டா என்னென்னலாம் அங்க 3 மணி நேரம் பண்ணணுமோ முன்னாடியே நினைச்சிட்டு உள்ள போயிடணும். அதை நான் சொல்லிடுறேன் ரைட்டா, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா பாரம்பரியம்னு ஒன்று இருக்குல்ல, டூஸ் டோன்ட்ஸ் எல்லாமே இதை சொல்லுவாங்க. பாரம்பரியம்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் நானும் சொல்லிக்கிறேனே. Dos, hall ticket print out எடுத்துட்டு போகணும். சரியா? எல்லாத்தையும் சொன்னதுதான். பிளாக் பென் 2 எடுத்துட்டு போகணும், ப்ளூ பென் இல்ல பிளாக் பென் ராஜா. ஐடி ப்ரூஃப் ஆதார் கார்டு எடுத்துட்டு போகணும், ஐடி ப்ரூஃப். அப்புறம் அனலாக் வாட்ச் ராஜா, அந்த அனலாக் வாட்ச் கம்பல்சரி.
இங்க பாருங்க, அனலாக் வாட்ச் எடுத்துட்டு போகலாம், டிஜிட்டல் வாட்ச் தான் எடுத்துட்டு போக கூடாது. சில எக்ஸாம் சென்டர்ல இன்விஜிலேட்டர் வாட்ச் கூடாது அப்படின்னாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்க, சார் இங்க பாருங்க அனலாக் வாட்ச் சார் எடுத்துட்டு போகலாம், இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, எனக்கு வேணும், உள்ள போகாதீங்க, நீங்க வெளியே நில்லுங்க, இங்க விடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டதுக்கு அப்புறம் உள்ள போங்க. ரைட்டா? சில இன்விஜிலேட்டருக்கு டிஜிட்டல் வாட்ச் அனலாக் வாட்ச் ஒன்றும் புரியாது, வாட்ச்னாலே இல்லைன்றுவாங்க. அதனால நீங்க அப்படிலாம் இல்ல, உள்ள என்னோட உரிமை அது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஆர்டிகல் 19 தெரியுமா, ஆர்டிகல் 21 தெரியுமா, இல்ல அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. என்ன சும்மா வாட்ச் உள்ள விடலாம் சார், பிரச்சனை இல்லை சார், உள்ளா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஐஸ் இதை வச்சு உள்ள போயிடுங்க, அப்படியே வாட்சை தூக்கிட்டு. என்ன அப்புறம் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போகலாம், ஹால் டிக்கெட் எடுத்துட்டு போகலாம், ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு போகலாம். அப்புறம் டோன்ஸ் ப்ளூ பெனாலாம் எடுத்துட்டு போக கூடாது ராஜா, ஏன்னா ப்ளூ பெனா எடுத்துட்டு போக கூடாது, எடுத்துட்டு போகலாம் ஆனால் பிளாக் பென்ல தான் எழுதணும் நீ. டிஜிட்டல் வாட்ச் எடுத்துட்டு போக கூடாது, don't two's don'ts டோன்ஸ்ல. Drink less water, கம்மியான வாட்டரை குடிச்சிட்டு போங்க. ஏன்னா உள்ள போனதுக்கு அப்புறம் ஏன்னா அதிக வாட்டரை குடிச்சுன்னா உள்ள இயற்கை அழைப்பு ஏதாவது வந்துச்சுன்னா அது கொஞ்சம் பிரெயினை யோசிக்க கூடாது, ரைட்டா? அது இன்விஜிலேட்டரும் புரிஞ்சுக்குவாங்களா என்னன்னு தெரியாது. அதனால வந்து 3 மணி நேரம் அதனால பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா don't carry extra paper. ஏதாவது எக்ஸ்ட்ரா ரஃப் ஷீட்டுக்கு நான் ஏதாவது பேப்பர் எடுத்துட்டு போலாமா? செமஸ்டர்ல விடுவாங்க சார். ராஜா செமஸ்டர் இல்லை ராஜா, இது வேற எக்ஸாமு. இங்க வந்து பின்னாடி ஸ்பேஸ் ஃபார் ரஃப் ஒர்க் இருக்கும் தெரியும்ல, ஸ்பேஸ் ஃபார் ரஃப் ஒர்க், அதுல நீங்க போட்டுக்கலாம் எல்லாத்தையும். பின்னாடி மேட்ஸ்லாம் அங்க போட்டுக்கலாம். கொஸ்டின் பேப்பர்ல ஏதாவது மார்க் பண்ணலாம், மார்க் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்டா? மார்க் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் என்ன கொஸ்டின் பேப்பர்ல மார்க் பண்ற அளவுக்கு ஒன்று இருக்க போது இல்லை. பின்னாடி ஸ்பேஸ் ஃபார் ரஃப் ஒர்க் இருக்குல்ல, அங்க யூஸ் பண்ணிக்கங்க, சரியா? அதான் பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் wait up to exam over. நான் சொன்னல, இந்த ஒரு கமெண்ட் ஒருத்தர் போட்டார், நடுவில் இருந்துச்சு ஓடுற மாதிரி இருக்கு, அப்படிலாம் ஓடிடாத, ஏன்னா எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அங்கே தான் உட்காரணும், விட மாட்டாங்க. Mobile phone inside the hall, mobile phone எடுத்துட்டு போக கூடாது, மொபைல் ஃபோன் எடுத்துட்டு போக கூடாது. சப்போஸ் கார்டியனோட போறீங்க அப்படின்னா மொபைல் ஃபோனை எக்ஸாம் சென்டர் வரைக்கும் எடுத்துட்டு அந்த கார்டியன், பேரண்ட்டோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்கள கொடுத்துட்டு போங்க, சரியா? நீங்க பாட்டுக்கு பேக்ல வச்சுட்டு வெளில வச்சுட்டு போயிடலாம்னு பார்க்காதீங்க, பேக் எடுத்துட்டு ஓடிடுவான், பாத்துங்க. Don't talk frequently invigilator. இந்த செமஸ்டர் எக்ஸாம் நினைச்சிட்டு இன்விஜிலேட்டர்கிட்ட கேட்டால் அவங்க தான் ஆன்சர் சொல்லுவாங்க. மேடம் வணக்கம் மேடம், சியா மேடம் டியா அப்படின்னா ஓங்கி பலாரும் ஒரு அற விடுவாங்க. என்ன நீங்க பாட்டுக்கு இந்த செமஸ்டர் எக்ஸாம்ல ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கும்ல லேப்ல, அது மாதிரி பிப்பட்டு பியூரோட்டை வச்சுட்டு சார் என்ன ரீடிங் சார் அப்படிங்கிற 6 கிராம போடு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நம்ம வாத்தியார் அப்படி சொல்லிட்டு போவாங்க. இங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது, ரைட்டா? அதனால அந்த இன்விஜிலேட்டர்லாம் அதிகமா பேசாதீங்க, சும்மா தொன்னு இருக்கக்கூடாது, அதிகமா சிரிக்கக்கூடாது. உள்ள போறீங்களா, வேலையை பார்த்தீங்களா, வந்துட்டே இருக்கணும், ரைட்டா? அது மட்டும் இல்லாம கடைசியா எப்படியும் 3 மணி நேரம் உங்களுக்கு டைட்டா இருக்கும். உள்ள சில பேர் இருப்பாங்க, எப்படியும் எக்ஸாம் ஹாலில் உள்ள சில பேர் இருப்பாங்க. எக்ஸாம் முடியறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் முன்னாடியே உட்காந்துட்டு ஏன்னா அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை பார்த்து வெறுப்பேற்றுவாங்க நம்மள. என்ன இவன் மட்டும் எப்படி, நம்ம பாட்டுக்கு விறுவிறுன்னு பண்ணிட்டு இருப்போம். உட்காந்து நம்மள அப்படியே அங்கங்க பார்த்து சிரிச்சிட்டு இருப்பான். ஏ போட்டுட்டு இருக்கீங்களா, இவன் மட்டும் எப்படா முடிச்சான்னு பார்த்தா ஸ்ட்ரெஸ் ஆகும், ரைட்டா? அவன் சும்மா இங்கி பாங்கி போட வந்தவங்க, அவன் இங்கி பாங்கி ஆஸ்பிரண்ட்டுங்க. அவன் நினைச்சு நீங்க இதாகாதீங்க, ரைட்டா? அவனை வெளில போனதுக்கு அப்புறம் ரவுண்டு கட்ட குரூப் இருக்கும். இங்க வா, என்ன இங்க வா, என்ன ஏதோ அரை மணி நேரம் முன்னாடி முடிச்சுட்டு ஆ ஊன்னு இங்க வா பலான்னு போடு போட்டுன்னு போடுவாங்க. அதனால அதெல்லாம் நினச்சி இதாகாதீங்க. 3 மணி நேரம் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அதிகபட்சம் 5 நிமிஷம் முன்னாடி முடிக்கலாம். ஏன்னா தமிழ் தானே, ரைட்டா? நல்லா ஃப்ரீயாக போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்டா? ஸோ கடைசியாக சொல்கிறேன், நீங்கள் பாஸ். ஏங்க நீங்கள் பாஸுங்க. ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் போட்ட அனைவருமே நாளையில எக்ஸாம் நல்லா எழுதுவீங்க, நல்லா பாஸ் ஆவீங்க. ஸோ அதனால் வெற்றி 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 மட்டும்தான், பயமே இல்லை. சரியா? பயமே இல்லை. அதான் நம் படை கண்டு எதிரிகள் பயமாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சக்தி கொடுங்கிற மாதிரி பாடிட்டே போங்க. சக்தி கொடு, பள்ளத்தில் கிடப்பவனை மேடேத்த சக்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை மட்டும் பெற்று எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டே இருங்க. சக்தி உங்களுக்கு வரும். சக்தியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் எனர்ஜியோட போங்க, ஃபுல் டோபமைனோட போறீங்க. வெரைட்டி ஆஃப் கொஸ்டின்ஸ் நாளைக்கு அடிக்க போறீங்க, ரைட்டா? பயம் இல்லாம பிசுறு தட்டாம போய் அடிக்க போறீங்க. ஸோ வெற்றி தாண்டா மவனே, நம்பிக்கை உள்ள மனசுக்கு நாலு தசையும் கிழக்கு. வெற்றி தாண்டா மவனே, வெற்றி தான். சரியா? நாளைக்கு நல்லபடியா எழுதுங்க, கண்டிப்பா அடிப்பீங்க, கண்டிப்பா பாஸ் ஆவீங்க. யார் பாஸ் ஆவீங்கன்னு நான் சொல்றேன், 15 லட்சம் பேரும் இல்ல, ரைட்டா? யாரெல்லாம் நல்லா படிச்சு ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் போட்டு ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்லையும் ஜாமானா இருக்காங்க அனைவருமே நாளை பாஸ் ஆவீங்க. அவங்களுக்கும் சொல்லிக்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். ஸோ 15 லட்சம் 20 லட்சம் பேத்துக்கும் சொல்லிக்கிறேன். சரியா? நாளைக்கு எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. All the best students, all the best, ரைட்டா? All the best. நாளைக்கு ஆன்சர் கீஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you, thank you.